TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆன்மீக பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நந்தீஸ்வரர் கிட்ட நம்ம இருக்கோம். இந்த நந்தீஸ்வரர் கிட்ட நம்ம வழிபாடு பண்ணும் பொழுது பிரதோஷ காலங்களில் மிக முக்கியமாக நந்தியின் வழிபாடு அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு வழிபாடுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நந்தீஸ்வரருக்கு அபிஷேகம் நடக்கும், சுவாமிக்கும் அபிஷேகம் நடக்கும். இந்த அபிஷேகங்கள் முடிந்தது பிறகு சுவாமி திருவிழா உலாவலும், இது எல்லாமே பிரதோஷ வழிபாடுல தெரியும். ஆனா ஆலயத்துல நம்ம செய்யக்கூடிய ஒரு பெரிய தவறு ஒண்ணு செய்துட்டு இருக்கோம். அந்த தவறை இனி செய்யக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. என்ன அப்படின்னு பார்த்தா, இப்ப நந்தீஸ்வரர் இருக்கார், அவருடைய காதுல போயிட்டு நம்ம சொன்னாதான் நம்ம பிரார்த்தனை நிறைவேறும்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, நந்தீஸ்வரரோட காதுல போயிட்டு எல்லாத்தையும் அவங்களோட வேண்டுதல்களை சொல்லிட்டு இருக்காங்க. முக்கியமாக பெண்கள் வந்து அதிகமாக பாத்தீங்கன்னா நந்தீஸ்வரரை பிடிச்சிட்டு அவரோட காதுல போயிட்டு அவங்களோட பிரார்த்தனையை ரகசியமா சொல்றது. இது மாதிரி செய்வது மிகவும் தவறான ஒரு விஷயம். அது மாதிரி கோவில்ல இருக்கக்கூடிய சுவாமி சிலைகளை தொடவே கூடாது. புரியுதுங்களா? சுவாமி சிலைகளை தொடாமல் வணங்கணும், வழிபாடு பண்றதுதான் நம்மளோட தர்மத்தின்படி சொல்லப்பட்டிருக்கு. ஆகையினால கோவிலுக்கு போயிட்டு நந்தீஸ்வரர் காதுல போயிட்டு நம்ம ரகசியமா சொன்னாதான் பிரார்த்தனை நிறைவேறும் அப்படின்னு நம்ம நினைக்கிறதே முதல்ல தவறான ஒரு விஷயம். ஆகையினால கோவிலுக்கு போகும்போதும் பிரதோஷ காலங்கள்ல இந்த நந்தீஸ்வரர் காதுல போயிட்டு சொல்றதுக்காக ஒருத்தரை பிடிச்சு ஒருத்தர் நந்தீஸ்வரர் மேல தள்ளிக்கிட்டு இது மாதிரி தவறான விஷயங்களை பண்ண வேண்டாம். ஆகையினால நந்தி வழிபாடு பண்ணும் பொழுது முதல்ல நந்திக்கு இறைவணக்கம் செலுத்தி, நந்தி எம்பெருமானை நாள்தோறும் வழிபட்டால் புந்தியில் ஞானம் சேரும், புகழ்கல்வி தேடி வரும், இவ்வுலக இன்பம் அருளும் இவரடி தொழவுண்டு, அவ்வுலக அருளும் கூட இவர் துதி பாட உண்டு, நந்தியின் பார்வைப்பட நலன்கள் உடன் கிட்டும், ஈசனுக்கு எதிரமர்ந்து இறை ஊஞ்சல் ஆட்டிவிக்கும் நந்தீசர் நற்பாதம் நாள்தோறும் நாம் தொழுவோமே அப்படின்னு சொல்லி நந்தீஸ்வரரை வழிபாடு பண்ணலாம். காதுல போய் ரகசியங்கள்லாம் சொல்றது மிகவும் தவறானது. இனி அந்த தவறுகளை செய்ய வேண்டாங்கிறது அந்த பதிவு கொடுத்துருக்கேன். இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதா இருக்கும். புதியதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களுக்கு வேற ஏதேனும் கேள்விகள் தகவல் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல உங்களோட மெசேஜை சென்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.